அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் சேவைக்குழு உறுப்பினர் கஜலட்சுமி, சென்னை. நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவில் மாபெரும் வெள்ளி விழா 25வது மாதாந்திர கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தரும் ஜோதிட மேதைகள் தரும் ஞான அமிர்தத்தை பெற ஜோதிடர்கள், மாணவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இடம் தேவாங்கர் சமுதாய கூடம், அம்மன் கோவில் வீதி, சௌடேஸ்வரி அம்மன் கோவில் அருகில், பள்ளிப்பாளையம், ஈரோடு. நாள் 13/1/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை. செவிக்கு ஞான விருந்தும் மதியம் அறுசுவை உணவும் இருவேளை தேநீரும் பெற வாருங்கள். 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனரும் எனது குருநாதருமான டாக்டர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.